இப்படி ஒரு மனுஷன் இந்த காலத்தில் தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறத உலகறிய அறிவித்து சந்தோஷப்பட்டிருக்கான் அப்படின்னா நிச்சயமாக அந்த மனுஷன் நீங்கள் பாராட்டணும். இல்லை இதெல்லாம் வந்து தப்பு, இந்திய சட்டத்துக்கு எதிராக நிறைய பண்ணி இதை நிறைவேற்றி ஆகணும், அவருக்கு பயங்கரமாக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் கொடுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே நிறைவேற்றப்படாத நிறைய தண்டனைகள்லாம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கணுன்னா பொள்ளாச்சியில் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு போய் பண்ணை வீட்டில் வச்சு ரொம்ப கொடுமை பண்ணாங்க, அடித்தாங்க. அந்த பெண்ணுக்கான நீதி என்ன கிடைக்கவே இல்லையே. இதோ 2 மாதத்துக்கு கூட ஆகலை, பாண்டிச்சேரியில் ஒரு பச்சை குழந்தை ஆர்த்தி, அந்த குழந்தைய கற்பழிச்சு கொன்னாங்க. இன்னும் யார் என்னன்னு முழுசாக கூட தெரியலையே. இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய லைஃப்பில் நடக்கிற பர்சனலாக பப்ளிக்காக சொல்லிட்டாருன்றதுக்காக நம்ம எல்லாம் கருப்பு கொடியை தூக்குறோம் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் கள்ளிப்பாலை கொடுத்துருக்கணும். தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.